இன்று மார்ச் மாதம் பதினாறாம் தேதி அஸ்வெசும இரண்டாம் கட்டம் தொடர்பிலான மிக முக்கியமான பேர் பட்டியல் தொடர்பிலான ஒரு செய்தி. அது மாத்திரமல்லாது இந்த மார்ச் மாதத்துக்கான கொடுப்பனவு வழங்கப்பட்டது. ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு இந்த மாதத்தோடு நிறுத்தப்படுகிறதா? அது அதிகரிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்கள் ஏதாவது உருவாகுமா? அதே நேரத்தில் அஸ்வெசும பெறுகின்றவர்களினுடைய எண்ணிக்கை வந்து குறைக்கப்படுகிறது. இது சம்பந்தமாக விரிவாக இன்றைய தினம் இந்த காணொலியில் முழுமையாக பேசுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எனவே காணொலியை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு சரியான தகவல்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே காணொலியை முழுமையாக பாருங்கள். இன்றைக்கு தான் இந்த சேனலுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் அஸ்வெசும தொடர்பிலும் அஸ்வெசும இரண்டாம் கட்டம் தொடர்பிலும் கொடுப்பனவுகள் தொடர்பிலான தகல சகல விதமான தகவல்களையும் விளக்கமாகவும் தெளிவாகவும் அறிந்து கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போவே பார்க்குறவங்க எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அதோட இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த கருத்துக்களை கீழே கமெண்ட்ல போடுங்க. அல்லது ஏதாவது கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த கேள்விகளுக்கான விளக்கத்தை என்னிடமிருந்து நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த விளக்கத்துக்கான கேள்விகளையும் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, கீழே பதிவிடுங்க. சரி, இந்த அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்காக நிறைய பேர் விண்ணப்பிச்சுட்டு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறீங்க. சில பேரோட வீடுகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு பார்க்க வருகின்ற அதிகாரிகள், எண்ணெட்டு பணியாளர்கள் வந்து சகல விவரங்களையும் கோரியிருந்தார்கள். மிக முக்கியமாக உங்களுடைய கரண்ட் பில்லாக இருக்கலாம், தண்ணி பில்லாக இருக்கலாம், மிக அத்தியாவசியமாக கேட்கப்பட்ட உங்களுடைய என்ஐசி, அதாவது தேசிய அடையாள அட்டையாக இருக்கலாம். எனவே நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது வாடகை வீடு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன், ஒரு லெட்டர் ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் நீங்கள் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு நீங்கள் இன்னொரு வாடகை வீட்டுக்கு மாறுகின்ற சந்தர்ப்பத்தில் உங்களுடைய அந்த விலாசம் எல்லாம் வந்து மாறுபடுகின்ற சந்தர்ப்பத்தில் சில நேரங்களில் உங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்கிறதுல பிரச்சனை வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனால் நீங்கள் ஒரு லெட்டர் கொடுத்துருக்கலாம். அதோட இந்த எண்ணெட்டு பணியாளர்கள் வந்து ஒரு ரெக்கார்டிங் எடுத்திருப்பாங்க. இந்த தகவல்கள் அனைத்தும் உண்மை அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்கார்டிங் எடுத்திருப்பாங்க. அதுவும் வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போ இந்த இரண்டாம் கட்டத்துக்கான வீடு பார்க்க வருகின்ற செயற்பாடுகள் நிறைவடைந்து இந்த காசு வந்து எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற கேள்வியை நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது இந்த இரண்டாம் கட்டம் தொடர்பிலான எல்லா ப்ரொசஸும் எல்லா வேலைகளும் ஜூன் மாதத்திலிருந்து ஆரம்பமாக போகிறது. எனவே ஜூன் மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இரண்டாம் கட்டத்துக்கு யார் தெரிவாக இருக்காங்க, யார் தெரிவாக இல்லை அப்படிங்கிற ஒரு பேர் பட்டியலை வந்து வெளியிட போகிறாங்க. அந்த பேர் பட்டியலில் உங்களுடைய பேர் வருமாக இருந்தால் நீங்கள் இரண்டாம் கட்டத்துக்கு தகுதியானவர்கள், உங்களுக்கான பணம் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதே நேரம் இந்த அஸ்வெசும தொடர்பிலான அஸ்வெசும பணம் பெறுவதற்கு ஒரு கணக்கும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஓப்பன் பண்ணணும். நீங்கள் வந்து அஸ்வசுமக்குண்டு தனி ஒரு கணக்கை நீங்கள் ஓப்பன் பண்ணுறது பெட்டர். அது ஏன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வச்சிருக்கிற ஒரு வங்கி கணக்கில் ஏற்கனவே ஒரு லோன் எடுத்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அஸ்வெசும காசு அந்த பேங்குக்கு வர்ற சந்தர்ப்பத்தில் அந்த லோனில் வெட்டுப்பட்டுரும். அதனால் லோன் எடுக்காத ஒரு நல்ல ஒரு அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த காசு முழுமையாக வந்து சேரும். சரி, இந்த ஜூனில் வந்து பேர் பட்டியல் வந்தால் காசு எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆமாம், காசு வந்து ஜூலை மாதத்திலிருந்து கொடுக்க போகிறாங்க. ஜூன் மாதத்தில் உங்களோட பேர் பட்டியல் வரும். ஜூலை மாதத்திலிருந்து இரண்டாம் கட்ட கொடுப்பனவு வந்து கொடுக்கப்பட போகிறது. இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அஸ்வெசும முதலாம் கட்டத்தில் விண்ணப்பிச்சு நிறைய பேருக்கு வந்து காசு கிடைக்கல, அவங்க தெரிவாகல, அவங்க வந்து மீளாய்வு செய்திருந்தாங்க. எனவே மீளாய்வு செய்தவர்களுக்கும் சந்தோஷமான ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. அதாவது முதலாம் கட்டத்தில் மீளாய்வு செய்தவர்களையும் மீள் ஆய்வு ஒன்று செய்து இந்த இரண்டாம் கட்டத்தோடு சேர்த்து அவர்களுக்கும் இந்த அஸ்வெசும பணத்தை கொடுப்பதற்கு தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டு அதற்கான அடுத்த கட்ட முயற்சிகள் எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே நீங்கள் முதலாம் கட்டத்தில் மீளாய்வு செய்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மீளாய்வு பரிசீலனை செய்யப்படுகிறது. அதன் அடிப்படையில் நீங்கள் தெரிவு செய்யப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இரண்டாம் கட்டம் ஜூன் மாதத்திலிருந்து கொடுப்பனவு கொடுக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் முதலாம் கட்டத்தில் விண்ணப்பிச்சு மீளாய்வு செய்தவர்களுக்கும் இந்த இரண்டாம் கட்டத்தோடு சேர்த்து அஸ்வெசும கொடுப்பனவை கொடுப்பதற்கு தற்போது தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு அதற்கான வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சுட்டு நிறைய பேர் இருந்தீங்க, உங்களுக்கான ஒரு சந்தோஷமான செய்தியாகத்தான் இந்த செய்தி வந்திருக்கிறது. ஜூன் மாதத்தில் பேர் பட்டியல் வரும். அதே நேரம் ஜூலை மாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான கொடுப்பனவு வரப்போகிறது. அதே சமயத்தில் இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு மார்ச் மாதத்தோடு நிறுத்தப்பட போகிறது. எனவே இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு சம்பந்தப்பட்ட விடயங்கள், ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு நீடிக்கப்படுமா அல்லது இவர்களுக்கான கொடுப்பனவு இந்த மாதத்தோடு நிறுத்தப்படுமா, இந்த ஐயாயிரம் ரூபாய் பெறுகின்றவர்களினுடைய நிலை என்ன என்பது சம்பந்தமாக தொடர்ச்சியாக கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. அது சம்பந்தப்பட்ட செய்திகள் வந்தால் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றேன். மறுபக்கம் பதினேழு லட்சம் அஸ்வெசும பயனாளர்கள் முதலாம் கட்டத்திலே காசு எடுத்துட்டு இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லட்சம் பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் காசு எடுக்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி நீக்கப்படுறாங்க. மொத்தமாக பதினைந்து லட்சம் பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அஸ்வெசும கொடுப்பனவு கொடுக்கப்பட போகிறது. அதாவது நிறைய பேர் தகுதி இல்லாமல் பணம் எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டில் பரிசீலனை செய்யப்பட்டு ரெண்டு லட்சம் பேருக்கான கொடுப்பனவு வந்து இந்த மார்ச் மாதத்தில் நிறுத்தப்பட்டிருக்கு. பதினேழு லட்சத்திலிருந்து பதினைஞ்சு லட்சமாக அது வந்து குறைக்கப்பட்டிருக்கு. இவைதான் இன்றைய தினம் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்ற மிக முக்கியமான அஸ்வெசும தொடர்பிலான தகவல்கள். மேலதிகமான தகவல்களை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.